ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான டேஸ்டான கருவாட்டு குழம்பு வாழை மீன் கருவாடு வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு சூடானதும் கடுகு வெந்தயம் போட்டு நல்லா பொரியட்டும். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு செவந்த பிறகு, வெந்தயம் செவந்த பிறகு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா பொரியட்டும். பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பூண்டு இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். இப்போது ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். நான் பெரிய சைஸ் ஆனியன் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அது பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் நல்லா வதங்கட்டும். ஆனியன் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே 4 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன், கீரி போட்டுருக்கேன். இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா கொலைய வதக்கிக்கலாம். நம்ம வந்து யாருக்குமே வந்து கருவாட்டு குழம்புலாம் லைக் பண்ண மாட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ வந்து நான் ஒரு உருளைக்கிழங்கு, 2 கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வெங்காயத்து கூட ஆட் பண்ணிக்கிறேன். நான் பச்சை கத்திரிக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன கத்திரிக்காய் இருக்கோ அந்த கத்திரிக்காய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காயெல்லாம் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு. அதுக்கப்புறமா நம்ம மசாலா பொருளும் புளியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், கத்திரிக்காயோட தோல் வந்து கலர் மாறி இருக்குது. இன்னும் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா காரம் இருக்குது வெறும் மிளகாத்தூள் ஒரே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். வேறு எதுவும் ஆட் பண்ணல. இப்போ மிளகாத்தூள் போட்டு நல்லா மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது ஒரு பெரிய சைஸ் கோலி அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இது குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க வைக்கலாம். அப்போ தான் குழம்பு நல்லா திக்காகும். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கருவாடு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிக்குது. வாசனை வந்து செம்மையாக வருது, உங்களுக்கு தெரியாதானா. அகைன் மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா கருவாடு ஆட் பண்ணிக்கிறேன்.
நான் வந்து வாழை கருவாடு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன கருவாடு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடு போட்டு நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி இறக்கிடலாம். சீரியஸ்லி யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு பிடிக்குமோ கண்டிப்பாக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? இப்போ வந்து இது கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை மறுபடியும் ஆட் பண்ணி மூடி வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான், சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி. எண்ணெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.